ஹாய், ஹலோ, வணக்கம். இதுவும் வந்து ஒரு லென்த் வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்கிட்ட நிறைய சொல்லுவீங்க தெரியுமா, நீங்கள் டான்ஸ் ஆடுறதை விட்டுட்டு நீங்கள் வந்து subject வீடியோ போடுங்க அப்படிலாம் சொல்லுவீங்க தெரியுமா? அதுக்கான விளக்கம் தான். சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ நான் ஆரம்பிக்கிறதே நான் சப்ஜெக்ட்லேருந்து ஆரம்பிச்சிருப்பேன்னு நினச்சிக்கோங்களேன், என்னை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஓகேவா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் சோஷியல் மீடியா அப்படி இருக்குது. என்ன சொல்கிறது, நம்ம நல்லதாக ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா அது நல்ல வியூஸும் போகாது, ரீச்சும் கிடைக்காது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவோம் வெக்ஸ் ஆயிடுவோம் டிப்ரெஷன் ஆயிடுவோம். நம்ம வந்து ஐயோ நம்ம இப்படி போட்டாலுமே நம்மளுக்கு லைக்ஸ் வர மாட்டேங்குது. ஏன்னா சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே லைக்ஸ்க்காக வரவங்க தானா. நான் மட்டும் இல்லை, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சரியா? அப்படி ஏங்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நீங்களே எடுத்துக்கோங்க, சோஷியல் மீடியா பண்ணுறவங்க யாராவது ரெண்டு வருஷம் மூணு வருஷமாலாம் வீடியோ போட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ரீச்சே கிடச்சிருக்காது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் மக்களை போய் சேர்ந்துராது. என்னவோ தெரியல, காடோட கிரேஸில் வந்து நான் ஓரளவு சின்ன பப்ளிசிட்டியாக இருக்கிறேன். இனிமே வந்து நான் சப்ஜெக்ட்லாம் போட்டேன் அப்படின்னா ஓரளவு ரீச் ஆகும். ஓகேவா? நான் வந்து subject வீடியோ போடாததுக்கான முழு முதற் காரணம் வந்து இதுதான். ஏன்னா ஆரம்பிக்கும் போதே நான் சப்ஜெக்டோட ஆரம்பிச்சுட்டு போனால் யாரும் பார்க்க மாட்டாங்க. பார்த்தாங்க எப்போ தெரியுமா, நான் டிக்டாக்கு இருக்கும்போது வந்து எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிளான்ஸு, அதனோட பொட்டானிக்கல் நேம் சொல்கிறது, அதை மட்டும் சொல்லிட்டு இருந்தேன். அப்பவும் என்ன வித்தியாசமான கண்ணோட்டத்தில் என்னடா இந்த பையன் வித்தியாசமாக பண்ணுறானேன்னு சொல்லிட்டு என்னை ரசித்தாங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லா நாளைக்கும் அது சரி வருமா? சரி வராது. அதே நேரத்தில் என்னோடய ஆசைகள், டான்ஸ் ஆடுறது எனக்கு நல்லா பிடிக்கும்னு நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். அது என்னமோ அப்பப்போ என்ன பண்ணுவேன், நான் subject வீடியோ நான் போடுவேன் பார்த்துக்கோங்க. நான் போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, மேக்ஸ் போட்டிருப்பேன், பயாலஜி போட்டிருப்பேன், அப்புறம் வந்து சம்டைம்ஸ் ஃபிசிக்ஸ் போட்டிருப்பேன், கெமிஸ்ட்ரி கூட போட்டிருப்பேன், தமிழ் ரொம்ப நல்லா போட்டிருப்பேன். இப்போ யாருமே தமிழில் வந்து டவுட்டு கேட்குறதில்ல, அதனால நான் தமிழ் போடுறதில்ல. நீங்கள் நல்ல நல்ல டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் என்கிட்ட நிறைய கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஆனால் நீங்கள் பார்க்குறதுக்கு தயாராக இருக்கணும்ல. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் என்னோடய டான்ஸ் வந்து நிறைய கோமாளித்தனம் அடங்கியிருக்கும். அந்த கோமாளித்தனம் வந்து என்ன எப்படியாச்சும் நம்ம வந்து இந்த இதில் வந்து ஒரு இடத்த பிடிக்கணுங்கிற ஒரு இதில் தான் அந்த டான்ஸை நம்ம பண்ணுறதே தவிர யாருமே விருப்பப்பட்டு பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி எடுத்து இவங்க இப்படி இவங்க இப்படின்னு ஒரு ஃபோக்கஸை நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுட்டோம்னா, வச்சுட்டு நம்ம சடனாக மேக்ஸோ ஏதாவது நடத்தணும்னா, ஓ இவருக்குள்ளே இவ்வளோ திறமையா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஓ சரி, அப்போ இவர் வந்து டெய்லி subject வீடியோ போட்டால் நம்ம பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம அதை ஏம் பண்ணியே ஒரு இன்கம் நினச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அப்படி இருக்கும்போது நம்மளால் அதை போட முடியாது. ஓகேவா? நீங்கள் நல்லா subject வீடியோ பாருங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நல்ல subject வீடியோ போடுறேன். ஆனால் நீங்கள் பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. சரியா? ஸோ அதனால் நம்ம இந்த உலகத்தில் வந்து நம்ம இப்படி தான் வாழணும்னு கிடையாது.
எந்த இடம் எப்படி நம்மளுக்கு சாதகமா அமையுதோ, அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கணும், சாதகமா நம்ம பொழச்சுக்கணும். இதுல கூட ஒரு பயாலஜி இருக்கு. தகுந்தன தப்பி பிழைத்தல் அப்படின்னு சொல்லி சார்லஸ் டார்வினோட தியரி சொல்லும் பார்த்துக்கோங்க. சரியா? எந்த இடத்துல நீ எப்படி இருக்கணுமோ, அந்த இடத்துல நீ அப்படி இருந்து, நீ அதுல வந்து என்ன பண்ணிக்கோ, சர்வைவல் ஆயிக்கோ அப்படிங்கிறது தான் அதனோட இது. அதுபடி தான் நான். சரியா? என்கிட்ட பாடம் நடத்துறதுக்கான திறமைகள் நிறையவே இருக்கு. அத நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா, அது உங்களுக்கு நல்லது. சரியா? அதுக்காக நீங்க வந்து உடனே உங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்னு கேட்க முடியாது. இது வந்து எனக்கும் சில நேரங்கள்ல ஆணவமா கூட இருக்கலாம். ஏன்னா எனக்கிட்ட subject நாலேட்ஜ் நல்லாவே இருக்கு. சரியா? அதனால நீங்க ஏதாவது சப்ஜெக்ட் என்கிட்ட பயாலஜியா இருக்கட்டும், ஏதாவது சில நேரங்கள்ல எனக்கு நெறைய விஷயங்கள் நீங்க கேட்கறது தெரியாம இருக்கும். அத வந்து நான் இன்னொரு இடத்துல பார்த்துட்டு வந்து கூட சொல்லி தருவேன். அது மாரி நெறைய பேர் உடனே சொல்லுவீங்க. அத நீங்க பார்த்துட்டு தானே வந்து சொல்லி தர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலுமே விளக்கம் குடுக்குறதுக்கு அழகா ஒரு ஆள் இருக்கணும். சும்மா அது கான்செப்ட் லேர்னிங்கோட நம்ம படிச்சோம் அப்படின்னா, நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நல்லா புரிஞ்சுக்கலாம். சரியா? நான் நெறைய இடங்கள்ல வந்து நெறைய டான்ஸ் வீடியோ போடுறதுக்கு காரணம் இதுதான். எப்படியாவது நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு பப்ளிசிட்டிய நம்ம ஃபேம கிரியேட் பண்ணிட்டு, நம்ம subject வீடியோ போட்டோம் அப்படின்னா அவங்க ரசிப்பாங்க. இதுதான். மத்தபடி வேற ஒண்ணுமே கிடையாது. சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ம். வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.